Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சகல விதமான தோஷங்களும் நீங்கிறதுக்கு நம்ம தலையை சுத்தி தூக்கி போட வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த ஆடி மாசத்தோட அமாவாசை எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு நமக்கு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த அமாவாசை திதி இருக்கு. இந்த வகையில பார்க்கும்போது ஆடி மாசத்தோட அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல பாத்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த பூச நட்சத்திரம் இருக்கு. பூச நட்சத்திரமும் நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடங்களுக்கே ஆரம்பமாயிருது. அந்த வகையில பூச நட்சத்திரத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை, பூச நட்சத்திரம், அமாவாசை இது மூணும் சேர்ந்த அமைப்பு தான் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நமக்கு வருது. இந்த பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். பொதுவா ஒவ்வொரு அமாவாசை நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் ஆடி அமாவாசைய பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தெய்வீக நாட்கள்னே சொல்லலாம். இந்த ஆடி மாசத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதுலயும் இந்த ஆடி மாசத்தோட அமாவாசை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். தட்சிணாயன காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இது. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை நாள்ல தான் நம்ம முன்னோர்கள் பித்ரு லோகத்துல இருந்து நம்மளை பாக்குறதுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றதா சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஆடி மாசத்தோட அமாவாசை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதா இருக்கு. அதுவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மறக்காம நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா பல மடங்கு பலன்கள் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்க முன்னோர்களுக்கான வழிபாடுகளையும் செய்யறதுக்கு தவறாதீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கான காரணங்கள்ல முக்கியமான காரணமா மறந்து போன இந்த முன்னோர்களோட வழிபாடும் ஒன்னா இருக்கு. அதனால தவறாம உங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க செய்யுங்க.
இதுவே உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரும். ஏன்னா குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட அருளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சகல விதமான தோஷங்களும் நீங்கிறதுக்கு இந்த அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன், நம்மளை சுத்தி நேர்மறை ஆற்றலும் எதிர்மறை ஆற்றலும் நிறைஞ்சுதான் இருக்கும். அடுத்தவங்க நம்மளை பார்த்து பார்க்கக்கூடிய ஏக்க பார்வை, ஏக்க பெருமூச்சு கூட நம்மளை சுத்தி கெட்ட சக்திகளா தான் மாறும். இந்த கெட்ட சக்திகள்னால வரக்கூடிய கஷ்டங்கள் இன்னைக்கு நிறையானே சொல்லலாம். அதனாலதான் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னதான் நம்ம ஜாதகம் நல்லா இருந்தாலும், நமக்கான நேரம் நல்லா இருந்தும் நம்ம கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் கூட காரணமா அமையுது. நமக்கு யாரும் எதுவும் செஞ்சு வைக்கலனா கூட இந்த மாதிரி மத்தவங்களோட ஏக்க பார்வையும் பொறாமை பார்வையும் கூட நம்ம வாழ்க்கையில பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய இந்த கெட்ட சக்திகளை நாம கட்டாயமா நம்மளை விட்டு வெளியில தள்ளணும். அதற்கான ஒரு அற்புதமான நாளாதான் இந்த அமாவாசை நாள் வருது. ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த ஆடி மாசத்தோட அமாவாசை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுமையா தீர்றதுக்கு, அதாவது கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். கெட்ட சக்திகளை நாம வெளியில தள்ளினாதான் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். நம்ம வீட்டுல தெய்வ சக்தி குடியேறும். அதனால எல்லாருமே இந்த ஆடி அமாவாசைனால தவற விடாதீங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு நவதானியம் நமக்கு தேவைப்படும். நாட்டு மருந்து கடையில இப்ப சூப்பர் மார்க்கெட்ல எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு நவதானியங்கள் கிடைக்குது. இந்த நவதானியத்தை நீங்க சீக்கிரமா வாங்கி வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுக்கறேன். அடுத்ததா ஒரு வெள்ளை நிற காட்டன் துணி நமக்கு தேவைப்படும். இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும், வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலமே அமாவாசை திதி ஆரம்பமாகறனால சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு முடியும்னா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெள்ளை நிற துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த நவதானியத்தை வச்சு இதை ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அது உடனடியா தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த முடிச்ச உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இப்போ உங்க வீட்டுல கணவர் இருக்காருன்னா அவருக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யறதுல விருப்பம் இருக்குன்னா அவருக்கும் இந்த மாதிரி ஒரு முடிச்ச தயார் பண்ணி கொடுத்து அவர் தலகாணி கடியில நீங்க வச்சுக்க சொல்லி சொல்லுங்க. மத்தபடி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முடிச்ச தயார் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அதே மாதிரி நீங்க படுத்து தூங்கக்கூடிய தலகாணியில உங்க குழந்தையும் சேர்ந்து படுத்துக்குவாங்கன்னா பரவாயில்ல, அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு இந்த முடிச்ச தயார் பண்ணி இதை தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே, இன்னும் சொல்ல போனா நீங்க பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி கூட இந்த முடிச்ச எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளியில வந்து நின்னுக்கோங்க. இந்த முடிச்சால உங்க தலைய மூன்று முறை சுத்திட்டு, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் நீங்க சுத்துங்க. இப்படி சுத்திட்டு இந்த முடிச்ச உங்க வீட்டுக்கு வெளியில யார் காலையும் படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இதே மாதிரி உங்க கணவருக்கு இந்த முடிச்ச நீங்க தயார் பண்ணி கொடுத்திருந்தீங்கன்னா உங்க கணவரையும் இதே மாதிரி காலையில எந்திரிச்ச உடனே அவருக்கு அவரையே அவர் தலைய சுத்தி இந்த முடிச்ச தூக்கி போட சொல்லி சொல்லுங்க. சப்போஸ் உடனடியா உங்களால இந்த முடிச்ச கால்படாத இடத்துல போட முடியலன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு பேப்பர்ல சுருட்டி உங்க நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்திலேயே இந்த முடிச்ச நீங்க வச்சிருங்க. நீங்க எப்ப வெளியில போறீங்களோ, அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளுக்குள்ளேயே நீங்க இந்த முடிச்ச தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப நேரத்துக்கு இந்த முடிச்ச வச்சிருக்க வேண்டாம். அதே மாதிரி உங்க தலைய சுத்துனதுக்கு அப்புறமா இந்த முடிச்ச உங்க வீட்டுக்குள்ள எக்காரணத்தை கொண்டும் நீங்க கொண்டு வராதீங்க. அடுத்து முக்கியமான விஷயம், உங்க தலைய சுத்தி இந்த முடிச்ச தூக்கி போட்டதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி உங்க கை கால் முகத்தை நீங்க கழுவிக்கோங்க. சப்போஸ் நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், எனக்கு வீட்டுக்குள்ள போனாதான் கை காலை கழுவ முடியும்னா பரவாயில்ல, நீங்க உங்க வீட்டுக்குள்ள போய் முதல் வேலையா உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி ஆடி அமாவாசை நாள்ல நவதானியத்தை வச்சு உங்க தலைய சுத்தி தூக்கி போடும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கிறதோட மட்டும் இல்லாம நவகிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்களும் குறையும். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தோஷங்களும் படிப்படியா குறைஞ்சு உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். அதனால நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.